Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து ஆல்ரெடி ஃபுல் டெஸ்ட் ஒன் வந்து பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை நடந்து முடிந்தது. இன்று வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் டூ தான். அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் இது. ஸோ ஃபுல் டெஸ்ட் ஒன்னை வந்து நாங்கள் கொடுத்த லிங்கை கிளிக் பண்ணி எழுதியிருக்கவங்க எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் எழுதி எழுதியிருக்காங்க. ஸோ பதினாறாயிரம் பேருக்கு மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஜிஎஸ் பிளஸ் சைக்காலஜியும் தமிழ் தகுதி தேர்வையும் எழுதியிருக்காங்க. ஸோ எல்லாராலையுமே லிங்கை வந்து ஒன்னா போய் அக்சஸ் பண்ணதுனால தான் அது வந்து சர்வர் கொஞ்சம் பிஸியாக எரர் ஆச்சு. எரர் நிறைய பேர் காமிச்சிச்சு. கொஞ்சம் நீங்களே அந்த பேஜ் வந்து எந்த பேஜ்ல நீங்க தொடர்ந்து ட்ரை பண்றீங்களோ அந்த ஹோம் பேஜ் க்ளோஸ் பண்ணிட்டு மறு மறுபடியும் இன்னொரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகாமலாம் போல. ஈவன் தோ நானே வந்து ஒரு செக் பண்றதுக்கு போகும்போது எனக்கே கூட ஃபர்ஸ்ட் எரர் காமிச்சிச்சு. அதுக்கப்புறமா எனக்கே கூட ஓகே ஆகி உள்ள போச்சு. ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணா எங்க வாழ்க்கையில எவ்வளவோ ஒரு தடைகளை தாண்டி நம்ம முன்னேறி வந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு போய் சோர்வடைஞ்சிட்டு எரர் வருது அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு விட்டு போறது வந்து இது கிடையாது இல்ல. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் அன்னைக்கு காலைல லேட்டா போறேன் அப்படின்னா முயற்சி பண்ணி எப்படியாவது வேக வேகமா படிச்சு போவல்ல. அன்னைக்கு போயிட்டு ஐயோ முடியாது விட்டுருடா அப்படின்னு உட்காந்துருவேன் வீட்டுல. கண்டிப்பா இல்ல இல்ல கண்டிப்பா போய் தானே தீருவேன். ஸோ ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணாதான் கண்டிப்பா என்னால என்ன பண்ண முடியும், போய் ஒரு அச்சீவ்மெண்ட்டை போய் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு ஃபுல் டெஸ்ட் டூ. ஸோ காலையில பத்து மணிக்கு உனக்கு தொடங்கிடுச்சு, பன்னெண்டரை வரையும் உனக்கு ஃபர்ஸ்ட் பேப்பர் ஜிஎஸ் மெயின்ஸ். ஓகேவா? ஸோ ரெண்டாவது டெஸ்ட் வந்து மதியம் மூன்றரைல இருந்து அஞ்சு பத்து வரையும் உனக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு. ஸோ டிஸ்கஷன் வீடியோவையும் நான் சைக்காலஜி எப்படின்றத போட்டுட்டு தான் இருக்கும். மற்றதுக்கும் ஆன்சர் கீ போல் பண்ணி அங்கேயே நாங்கள் லிங்க் வச்சுட்டு இருக்கோம். ஆன்சர் கீ லிங்க் வச்சுட்டு இருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆன்சர்ஸ் எதுன்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ் மறக்காம பண்ணுங்க. Very very all the best for your test. நல்லபடியாக பண்ணுங்க. Exactly I thoroughly remember the test will be very useful for you. At the end of this five test, நீ அந்த அஞ்சு டெஸ்ட்டையும் முடிக்கும் போது என்ன பண்ணுவேன்னு பார்த்தோன்னா ஆறாவது டெஸ்ட் நீ எழுத போற அந்த ஒரிஜினல் எஸ்ஐ டெஸ்ட் வந்து உனக்கு really you feel very happily. ஏன்னா வந்து உனக்கு அந்த அளவுக்கு அந்த டெஸ்ட் ஈஸியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ கடவுள் நம்பிக்கை, கடவுள் மேலேயும் பாரத்தை போட்டுட்டு முப்படை பயிற்சி மையம் மேலேயும் பாரத்தை போட்டுட்டு ஒழுங்கா டெஸ்ட்டை எழுதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ன்றது உங்க வீட்டை தேடி வரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கு, உங்களுக்கும் அது இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டு கேட்டுக்கிறோம். So thank you.